ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இந்த வீம்பு மட்டும் என்னைக்குமே இருக்கவே கூடாது. நீயா நானா, நான் வாங்கி காமிக்கிறேன், நான் செஞ்சு காமிக்கிறேன், நான் அப்படி பண்ணி, எதுக்கு அந்த மாதிரி வீம்பு பாராட்டணும்? ஒன்றும் தேவையில்லை. சிலர் வந்து கார் வாங்குறதுக்கு வீம்பு பாராட்டுவாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம், ஒருத்தர் கார் கேட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்கலன்னா நீ எனக்கு வந்து கார் கொடுக்காம மாட்டியா பாரு, உன் கண்ணுக்கு முன்னாடி நான் வந்து கார் வாங்கிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி கடன் வச்சு போய் கொண்டு போய் லோனில் விழுந்து அந்த காரை வாங்கி, இவங்களுக்கு அந்த கார் தேவையே இருக்காது, பெரிய பிரயோஜனமே இருக்காது. ஆனால் அதை வாங்கி கடன்காரர்களாகி திரும்ப ரொம்ப அவமானத்துக்குள்ளே போகிற எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? பொதுவாக நம்முடைய சில திருச்சபைகளில் பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஆசீர்வாத தட்டு அப்படின்னு எல்லாம் கொடுப்பாங்க. இந்த ஆசீர்வாத தட்டு நிறைய பேர் ஆசீர்வாதமாக வாங்கணும்னு நினச்சி வாங்குறவங்க வேற, இன்னும் கொஞ்சம் பேர் வீம்பு, நீ வந்து 10,000 ரூபா சொன்னியா, நான் 15,000 ரூபாய் சொல்கிறேன், நான் வாங்குறேன். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்குற யார் ஒருத்தர் ஒருவேளை நீயா நானான்னு வீம்பு பாராட்டுறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், சமாதானம் வராது. ஏசப்பா பிரியமாக இருக்கவே மாட்டார். ஏசப்பா சொல்றாரு, தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார், நொறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். அதனால இந்த வீம்பு அப்படின்ற கேரக்டர் வந்து ஏசப்பாவுக்கு பிரியமானதே இல்லை. அதை தயவு செய்து ஒரு தேவனுடைய பிள்ளை விட்டுறணும். ஒரு மனிதர் வந்து ஒரு சம்பவம் சொன்னார். அப்படின்னா ஒரு ஏரியாவில் போய் அவர் ஒரு வீடை விலை பேசுகிறாரு. அந்த வீடு வாங்குறதுக்கு எல்லா விலையும் முடிஞ்சிருச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இவனை வந்து உள்ளே விடக்கூடாது, இவன் உள்ளே வர வேண்டாம், அவனுக்கு வீடை கொடுக்காதீங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணி இந்த வீடு விற்கிற நபர் வந்து, ஐயா நான் அது வீடு நான் உங்களுக்கு தர முடியாது, ஏன்னா அது இன்னும் நிறைய காஸ்ட்டுக்கு போகுது, நான் வந்து இவ்வளோ ஜாஸ்தியாக விற்கிறேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு பார்த்தா இவரை உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக அந்த காரியத்தை பண்ணியிருக்காங்க. என்கிட்ட வந்தார், பாஸ்டர் இந்த மாதிரி பண்ணுறாங்க, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்கள்ல, அதனால அதே வீட்டை எங்கள் சொந்தத்தில் ஒருத்தரை வச்சு பேசி நான் வந்து கரையை முடிக்க போகிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. உடனே நான் சொன்னேன், பிரதர் நீங்கள் வீடு குடியிருக்கிறதுக்காக வாங்குறீங்க, வீம்புக்காக வாங்கலை. நீங்கள் வாங்கி உள்ளே போனதுக்கப்புறம் உங்களை பொறாமையாக பார்க்குறவங்க, நீங்கள் அந்த காம்பவுண்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க டெய்லி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவ்வளோ பணத்தை கொடுத்து வாங்கி எதுக்கு பிரதர் அந்த டார்ச்சருக்குள்ளே வேண்டாம் அப்படின்னா அவங்க ஜெயிச்சது மாதிரி ஆயிருமே பாஸ்டர், அவங்க நம்ம தோத்தது மாதிரி ஆயிருமே, பரவாயில்ல, நீங்கள் எதுக்கு அதுக்கு வீம்பு பாராட்டுறீங்க? சில இடங்களெல்லாம் ஆண்டவர் நம்மளை தோற்க பண்ணுறதுக்கு நல்லதுக்காக தான் இருக்கும், அதனால விட்டுருங்க. நீங்கள் வீம்புக்காக தயவு செய்து இது வாங்காதீங்க, ஆண்டவர் உங்கள் பேரில் இருக்க மாட்டார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், வீம்புக்காக கார் வாங்குறது, வீம்புக்காக கல்யாணம் பண்ணுறது, வீம்புக்காக சில காரியத்தை செய்கிறது, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கவே இருக்காது.